யார் யா நம்ம முதல்வருக்கு இப்படி எழுதி தருகிறார்கள் என நெட்டிசன்ஸ் கிண்டல் செய்யும்படி நடந்துள்ளது ஒரு ருசிகர சம்பவம். சென்னையில் நடந்த தமிழகத்திற்கான நிதி பகிர்வு தொடர்பான நிதிக்குழு கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், முக்கியமான திட்டங்களை தீட்டி அதனை நிறைவேற்றுவது மாநில அரசின் கையில் தான் உள்ளது. வரி பகிர்வு முறையாக வழங்காத காரணத்தால் மாநிலங்களுக்கு சுமை அதிகரித்துள்ளது. கூட்டாட்சி தத்துவத்தின் மூலம் மாநிலங்கள் தங்கள் தேவையை நிறைவேற்றிக் கொள்கின்றன. சுகாதாரம், கல்வி, வேளாண்மை போன்ற திட்டங்களை தமிழக அரசு நிறைவேற்றி வருகிறது. போதிய அளவு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை. இதனால் தமிழகத்தின் நிதி நிலைமை பாதிக்கப்பட்டுள்ளது. வரி பகிர்வு அடிப்படையில் தமிழகத்திற்கு நிதி வழங்க வேண்டும். மத்திய அரசு குறைந்த அளவு நிதி வழங்குகிறது. நாற்பத்தி ஓரு சதவீதம் நிதி பகிர்வு வழங்க வேண்டும் என முடிவு செய்தாலும் முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் மட்டுமே வழங்கப்பட்டது. தமிழகத்திற்கான வரி பகிர்வு தொடர்ந்து வீழ்ச்சி அடைந்து வருகிறது. நிதிக்குழு கூடுதல் நிதி வழங்க வேண்டும். தற்போதைய வரி பகிர்வு முறை தமிழகத்தை தண்டிப்பது போல் உள்ளது. மாநிலங்களுக்கான வரி பகிர்வை ஐம்பது சதவீதமாக மத்திய அரசு உயர்த்த வேண்டும். மாநிலங்களுக்கு சமச்சீரான வரி பகிர்வு அளிக்க வேண்டும். வளர்ந்த மாநிலங்களின் வளர்ச்சியை பாதிக்காத வகையில் புதிய அணுகுமுறை தேவை. இயற்கை பேரிடர்களால் மாநில கட்டமைப்பு வசதிகள் பெருமளவு சேதமடைந்துள்ளன. வரி பகிர்வு மாநில அரசின் செயல்பாட்டை தொய்வடைய செய்கிறது. கடந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக உள்ள வரி பகிர்வு முறையில் மாநிலங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இயற்கை பேரிடரை சந்திக்கும் தமிழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கப்படுவதில்லை. இயற்கை பேரிடரால் ஏற்படும் இழப்புகளை சீரமைக்க உரிய நிதியை ஒதுக்க பரிந்துரைக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் பேசியிருந்தார். இது போதாதா வெளுத்து வாங்க தொடங்கியுள்ளனர் நெட்டிசன்கள். gst வரி பிரிக்கப்படும் பொழுதே சிஜிஎஸ்டி மற்றும் எஸ்ஜிஎஸ்டி என சரிவிகிதமாக பிரிக்கப்படுகிறது. ஒரு பொருளுக்கு பதினெட்டு சதவீதம் வரி என்றால் ஒன்பது சதவீதம் மாநில அரசுக்கும் ஒன்பது சதவீதம் மத்திய அரசுக்கும் உடனடியாக பிரிக்கப்படுகிறது என்பது முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா என்ற கேள்வியை பலரும் எழுப்ப தொடங்கியுள்ளனர். இரு மாநிலங்களுக்கு இடையேயான வர்த்தகத்தின் போதுதான் ஐஜிஎஸ்டி வருகிறது. இன்டகிரேட்டட் gst என்பது gst மற்றும் சிஜிஎஸ்டி மற்றும் எஸ்ஜிஎஸ்டி இரண்டும் சேர்ந்த கலவைதான். ஐஜிஎஸ்டி ஒரு தனி வரி அல்ல. ஐஜிஎஸ்டி முழுக்க முழுக்க வியாபாரிகளுக்கு டாக்ஸ் கிரெடிட் கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கும் ஒரு பெயரளவிலான வரி. ஆக கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் மாநிலங்களுக்கு வரி பகிர்வு இப்போதே கொடுக்கப்பட்டுதான் வருகிறது. gst வருவதற்கு முன்பு வரை இம்மாதிரியான பகிர்வு இருந்ததில்லை என்பதை பலரும் சுட்டிக்காட்டி வருகின்றனர். இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்தும் திமுக காங்கிரசுடன் பத்து வருடம் ஆட்சி செய்த காலத்திலும் இருந்ததை விட அதிகமாகவே வரி பகிர்வு செய்யப்படுகிறது. இப்போது இவர்கள் வாய்க்கு வந்த வாக்குறுதி எல்லாம் கொடுத்து ஆட்சிக்கு வந்துவிட்டு மக்களை ஏமாற்றிவிட்டு இப்படி பழியை தூக்கி மத்திய அரசு மீது போட எப்படி மனசு வருகிறது என விமர்சனம் வைக்கும் பலர் இப்படியெல்லாம் யார் இவருக்கு எழுதி தருகிறார்கள் என கிண்டலடித்து வருகின்றனர்.